ஸோ ஒரு கிணறுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒற்றுமை இருக்கா? அதுவும் நான் சொல்லக்கூடிய ஒரு கிணறு இந்து கோவில், இன்னொரு கிணறு கிறிஸ்டின் கோவில். இந்த ரெண்டு கோவிலுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒற்றுமையா இருக்கா? ஒட்டுமொத்த பக்தர்களையும் மிரள வச்ச ஒரு சம்பவம். நான் சொல்லக்கூடிய அந்த இந்து கோவில் ஒரு முருகர் கோவில், இந்த இந்து கோவில் ஒரு மாதா கோவில். இந்த ரெண்டு எங்க இருக்கு அப்படின்னா, நான் சொல்றது ஒன்று திருச்செந்தூர் முருகர் கோவில், இன்னொன்னு வேளாங்கண்ணி மாதா கோவில். இந்த ரெண்டு கோவிலுக்கும் அப்படி என்ன ஒற்றுமை அப்படின்னா, இந்த ரெண்டு கோவில் இருக்கிற கிணறு தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி என்ன இந்த ரெண்டு கிணறுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, வேளாங்கண்ணிக்கும் சரி திருச்செந்தூருக்கும் சரி போயிருந்தவங்களுக்கு தான் இந்த நாழி கிணறும் இந்த அற்புத கிணறை பத்தியும் ரொம்ப தெரியும். இந்த நாழி கிணறுல அற்புத கிணறு என்ன ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம்னா, இது சுத்தி கடல் சார்ந்த பகுதியில அமைக்கப்பட்ட ஒரு கிணறு. இந்த கிணத்துல இருந்து வரக்கூடிய தண்ணிகள் ரெண்டு மட்டும்தான் அவ்வளோ டேஸ்டாகவும் அவ்வளோ அற்புதமாகவும் இருக்கும். அங்க போன பக்தர்கள் எல்லாருக்குமே தெரியும். இதுல ரெண்டு பேருக்கு என்ன ஒற்றுமை அப்படின்னா, இந்த ரெண்டு தண்ணியும் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காங்க. அதாவது நாழி கிணறுல உள்ளதையும் அற்புத கிணறுல உள்ள தண்ணி ரெண்டு தண்ணியை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அங்க இருந்த ஒரு ஷாக்கான விஷயம் என்னன்னா, ரெண்டும் ஒரே மாதிரியான டேஸ்டோட கெப்பாசிட்டியில இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நாழி கிணறுல உள்ளதையும் இந்த அற்புத கிணறுல உள்ள தண்ணியோட லெவல் இருக்குல்ல, அந்த கெப்பாசிட்டி ஸ்டோரேஜ் இருக்குல்ல, அது ரெண்டும் இன்னைக்கு வரைக்கும் ஒரே லெவல்ல மெயின்டைன் ஆகிட்டே இருக்கான். அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, 2005ல சுனாமி வரும்போது தென் மாவட்டங்கள்ல கடலோரங்கள்ல தப்பிச்ச மிக முக்கியமான கோவில்ல ரெண்டு கோவில் வந்து ஒன்னு வேளாங்கண்ணி, இன்னொன்னு திருச்செந்தூர். இந்த ரெண்டு கோவிலுமே கடலுக்கு எவ்வளவு பக்கத்துல இருக்கு அப்படிங்கிறது பார்த்தவங்களுக்கே தெரியும். அப்படி ஒரு மதம் வேற வேற மதமா இருந்தாலும் சரி, கடவுள்கள் வேற வேறமா இருந்தாலும் சரி, ஆனா அங்க இருக்கக்கூடிய அந்த கிணறுகளுக்கு பின்னாடி இருக்க அந்த ரகசியங்கள் ரொம்ப வியப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துது. நீங்க வேளாங்கண்ணிக்கோ இல்ல திருச்செந்தூருக்கோ போயிருந்தீங்க அப்படின்னா அந்த நாழி கிணறுலயோ அந்த அற்புத கிணறுலயோ உள்ள டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம திருச்செந்தூருக்கும் வேளாங்கண்ணிக்கும் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு கோவிலுக்கும் போறவங்க இந்துக்களா மட்டும் இல்லாம கிறிஸ்டினா மட்டும் இல்லாம ரெண்டு கோயிலுமே போய் பார்க்கக்கூடியது எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் இருப்பாங்க. ஏன்னா அது ஒரு கடலோர பகுதியில் ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்கு. அந்த ஆலயத்தோட வடிவமைப்பு, அதோட சுத்தி இருக்க அட்மாஸ்பியர்ஸ் எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்கு. அதுல நீங்க நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பா இந்த நாழி கிணறையும் இந்த அற்புத கிணறையும் கண்டிப்பா பாருங்க. நீங்க பார்த்துட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க திருச்செந்தூருக்கோ வேளாங்கண்ணிக்கோ போயிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you so much.